ஃபேன் போட்டுருவா. பாருங்க, ஆண்டவருக்காக செய்யறாரு அவரு. நான் தான் துடைக்கணும்னு இருந்தேன்.
காக்கும் நிறைவே, உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னை இனி காக்கும் நிறைவே,
எல்லாம் விலக்கி உந்தன் மறைவில் வைத்தீரே. அப்பாவை பார்த்து சொல்லுவோமா? நீ செய்ததை மறக்க கூடுமோ? இந்த வாழ்க்கை நீ தந்ததே.
உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் தந்திடுவார். வழி திறக்கும், அதிசயம் நடந்திடுமே, வழி விடுமே, வழி திறக்கும், அதிசயம் நடந்திடுமே. இந்த அருமையான இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்பு பிள்ளைகள் பிரபுவுக்காக, அனிதாக்காக ஆண்டவரே, நாங்கள் தனித்தனி குடும்பமாக நாங்கள் ஜெபித்தது உண்டு ஆண்டவரே. உங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்டீர். இந்த நாளிலே இந்த இரு மனங்களையும் ஆண்டவரே நீர் இந்த திருமணத்துக்கு நிச்சயமாய் ஆண்டவரே நீர் நிச்சயிக்க நீர் கிருபை கொடுத்தீர். அதற்காக நாங்கள் உமக்கு கோடா என்று கண்ட நீர் அவனுக்கு ஏற்ற துணையாக அனிதாவை கொடுக்க சித்தமானீர். அதற்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இரண்டு சபையார், இரண்டு குடும்பங்கள் எடுத்த ஆண்டவரே இந்த பிரயாசங்களிலே உங்களுடைய கிருபையின் கரம் கூட இருந்து இம்மட்டுமாய் நீர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுத்த.
இருக்கிறோம். மேலே நல்ல சாப்பாடு ஆயத்தம் செய்திருக்கிறது. ஆகவே தயவு செய்து நீங்கள் எல்லாரும் இருந்து நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டு மணமக்களை வாழ்த்தி செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடுறா, தப்பிச்சு ஓடுறா அவரு. நல்லா கவனிங்க, சிஸ்டரும் சாப்பிட்டாங்க. ஆ, புது விசுவாசி தான். சாப்பிடுங்கம்மா, நீங்களாம் சாப்பிடுங்கம்மா, வெக்கப்படாதீங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்த யங்ஸ்டர்ல தான் பார்க்குறேன் நான்.
வாங்க.
எப்படி இருக்கு தம்பி?
இல்ல, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாம்பார் ஆச்சு.
பல வருஷமா வெயிட் பண்ண மாதிரி.
இல்ல இல்ல சாம்பார் ஆச்சேன்னு வெயிட் பண்ணோம். ஆனா அது வெயிட்டிங் ஒர்த்தா தான்.
சாப்பாடு பரிமாறி
அனிதாவுடைய அனிதாவுக்கு கேக் வெட்டுறோம்.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டோம், மறுபடியும் ட்ரை பண்றோம்.
ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்க ஐயா நீங்க ட்ரை பண்ணுங்க, ரெண்டாவது நான் ட்ரை பண்றேன்.
பாயாசத்தை வந்து கேக்கை மாத்த ட்ரை பண்றாங்க. ஐயா
ஓடி வந்து பவுலிங் இப்போ ஏதோ விழுந்திருக்கா? அப்போ ஒரு வழியா விழுந்துருச்சு பாதி.
விழுந்துருச்சு விழுந்துருச்சு. ஏய்,
இல்ல, அது விழ வேணாம் பாதி.
ஜெயிச்சிட்டோம்.
விழுக வேணாம்.
விழுக வேண்டாம், விழுக.
தம்பி.
மாஸ்டர், நான் கடைசியா சாப்பிட்றதுக்காக இப்பயே கவுத்தி வச்சிருக்கேன்.
ஆ ஓ, அப்ப அதை விழுகிறதுக்காக. இன்னும் விழுகலையே தலைவரே. சரி வச்சிருங்க. அது ஒரு போராட்டம்டா வாழ்க்கையில, ஜெயிச்சிருங்க.
இல்ல, இதை ஜெயிச்ச ஒரே ஆள் சுந்தர் பிரபு தான்.
இருந்தேன் இங்க இருங்க, இன்னும் விழுகல.
கதை வச்சிருக்கேன் எவ்வளோ
அனிதா அழுக போறா, என் கல்யாணத்துல பாயசத்தை ஓட்டிருக்கீங்க. ஆ வாங்க, இந்த எடுத்துட்டு வரோம், வீடியோ அனுப்புறோம் உங்களுக்கு.
அண்ணே ரசம் கொடுத்துருங்கண்ணே.
என்ன சொல்லுது ரசத்துக்கு மேல என் வீட்டுக்காரர்
ரசத்தை வச்சு அதனால
குறைக்குதுல்ல பாப்பா. தம்பி
எங்களுக்கு இன்னைக்கு அனிதாக்காவை அனுப்பி விட்டு.
இன்னைக்கேவாயா?
காப்பாத்துறாளாம், அதனால இன்னைக்கே அவளை கூட்டு போயிடணும்.
இன்னைக்கேவா?
பயப்படாதீங்க, நாங்க தான்.
உன்னை ஒரு அம்மா உள்ள ரொம்ப தேடுது, மதுரையில இருந்து வந்திருக்காங்க போல. ஆலிசங்க ஆலிசங்க. ம் ஐயா ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க, சாப்பிட்டீங்களா ஐயா? ஏன் போட்டோ எடுப்போம் நீங்க எங்களை விட்டு எடுத்துட்டீங்க.
எடுத்துட்டேன்.
சுந்தரேட்டா பாய்.
பத்து இருபது நாள்.
அழகுல மயங்கி இருக்கிறதுனால குளிர்ந்தே இருக்கு.
காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் விசேஷித்த பலனை கொடுப்பீராக. பாதுகாப்பு கொடுங்க. பயணத்தில் இருக்கிறது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் எங்களை எல்லாரும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். தம்பிமார்க தான் இந்த மிச்ச பாத்திரத்தெல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
மணி எத்தனைன்னு பாருங்க.
மணி வந்து பன்னெண்டு மணி. நீங்க பாருங்க, நம்ம ராஜேஷும் சாரி நம்ம ஜெகனும் இவங்களும் அந்த இலைகள் சாப்பிட்ட இலைகளை பாருங்க.
மணி பன்னெண்டு.
மணி நைட்டு பன்னெண்டா இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கிருந்து கொட்டுறதுக்காக அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
தம்பி, மேல இன்னும் நிறைய குப்பைகள் இருக்குல்ல, காலையில எடுத்துக்கிருவோம் அதை. நான் வேண்டாம் ஆள் வச்சு செய்வோன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சர்ச்சு கிளீனாக இருக்கணும்.
தண்ணி ஊற்றி வச்சு நாளைக்கு காலைல
<laughs>